ஐயா நெட்டவள்ளி இப்படி பண்ணிட்டியே, இப்ப என்ன செய்யறது?
எம்மா என்னம்மா பயம் காட்டிட்டு இருக்க?
அட கடவுளே, இந்த வயசுல நீ ஜெயிலுக்கு போகணுமா? இப்படி ஒரு கொலையை பண்ணிட்டேடி.
எம்மா அவர் செத்துலாம் போயிருக்க மாட்டாரும்மா, நீ சும்மா இருமா.
<laughs> சபாஸ், சரியான வேலை நடந்திருக்கு போலுக்கு. என்னது இது, பங்கஜ மாறு வேஷத்துல வந்திருக்கா? இது என்ன கவர்ச்சி உடை?
எம்மா இது பங்கஜக்கா கிடையாதும்மா, அவங்க தங்கச்சி பானுமதி.
ஏன் நெட்டவள்ளி சூப்பரா கொலை பண்ணிட்ட போலுக்கு. எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுட்டேன். இப்போ உன்னைய நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க போறேன்.
ஏக்கா பானுமதி அக்கா சும்மா இருங்கக்கா, அவர் உயிரோட தாங்க இருக்காரு.
அவர் உசுரோட இருந்தாலும் அவர் மூக்க பத்தி அவரை கொன்னுட்டு நீ அவரை கட்டையால அடிச்ச வீடியோவை போலீஸ்ல காமிச்சு உன்னைய உள்ள தள்ளிருவேனே. நீ பாவி மக்கள் எப்படி பேசுதா இவா?
ஏ பானுமதி பொம்பளை, உனக்கு என்ன பைத்தியமா?
ஆமாட்டி, எனக்கு பிடிக்காத கூட்டத்துல உள்ளவளாட்டி நீ. மொத எதிரி எங்க அக்கான்னா ரெண்டாவது எதிரி நீதாமட்டி.
ஏ நான் உன்னை என்னட்டி செஞ்சேன்?
நீ எனக்கு என்ன செய்யல? என் முடிய வெட்டி விட்ட, என்னைய போட்டு அடிப்பீங்க கும்பல் கும்பலா, என்னை என்ன அடி அடிப்பீங்க டி. இன்னைக்கு வகையா வசமா மாட்டிக்கிட்ட. இரி போலீஸ்க்கு போன் அடிக்க. போலீஸ் நம்பரை எப்படி எடுக்கிறது? 1 முட்டை முட்டை போட்டால் போகும் போலீஸுக்கு. ஹலோ போலீஸ், இங்க ஒரு கொலை நடந்திருக்கு. ஆமா, இந்த நெட்டவள்ளிங்கிறவ வந்து போட்டு தள்ளிட்டா, ஒரு வயசான கிழவனை போட்டுட்டா. நீங்க உடனே வந்து அவளை அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க வாங்க வாங்க, நெட்டவள்ளி வீடு நம்பர் 6. இது என்ன தெருவு? ஏக்கா இது என்ன தெரு? விவேகானந்தர் தெரு.
தாயா நீ போட்டு கொடுக்க.
விவேகானந்தர் தெருவா? வாங்க வாங்க, உடனே வாங்க. கையில பொருளோடி நிக்கா. இல்ல இல்ல பொருள் இல்ல, ஆயுதம், ஆயுதத்தோடி நிக்கா.
என் ஆத்தே பியாட்டுக்கு பியாரு ஆயுதமா?
வாராரையா வாராரு போலீஸ், வாரார் ஐயா வாராரு.
நீ விளங்கவே மாட்ட தெரியுமா, நீ நாசமாக தான் போவ.
வரட்டும் வரட்டும் போலீஸ் வரட்டும். ஐயோ தங்கராசா, ஏ தங்கராசாவுக்கு என்னாச்சு? வாங்க மொட்டக்கா மொட்டக்கா, தங்கராசா யமலோகம் போய் ரொம்ப நேரம் ஆயாச்சு. அட கடவுளே, என் தம்பி செத்துட்டானா? உங்க தம்பியா? நல்ல வேளை உங்களை போட்டு தள்ளாம விட்டுருக்கா மாமியாருன்னு. உங்க தம்பி செத்து ரொம்ப நேரம் ஆயிட்டு போலீஸ் வந்துகிட்டு இருக்கு. போலீஸ் என்ன டீ செஞ்ச இவன?
அத்தைப்பாட்டி நான் ஒன்றும் செய்யலை. இவர் எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நீங்களாம் தூக்குப்போட்டு தொங்குங்க வைங்கன்னு ரொம்ப மானங்கண்ணியமாக பேசிட்டாரு. நான் உடனே கோவத்தில் எங்கள் அப்பா அம்மாவை சாவணும்னு பேட் எடுத்து ரெண்டு அடி அடிச்சு அவர் மயங்கி மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்காரு. அதுக்குள்ளே அந்த பின்னாடி நிற்கல அந்த குரங்கு போலீஸுக்கு ஃபோன் அடிச்சுட்டு.
ஐயோ தங்கராசா.
இவன் மவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் கடவுளே?
ஐயோ ஐயோ ஐயோ, என் பொண்ணு இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டாளே. இனி அவ பிள்ளை தெருவுல நிக்குமே. அவ புருஷன் வேற கல்யாணம் பண்ணிடுவாரே. நாங்க என்ன செய்வோம் கடவுளே? ஊரே எங்களை சொல்லுமே, இவன் அவ ஜெயிலுக்கு போயிட்டா போயிட்டான்னு.
யாத்தாடி, இது என்னது? எல்லாரும் இப்படி பேசுதாவ? ஓடிரு நெட்டவள்ளி, எங்கேயாவது காட்டுக்கு ஓடிரு.
ஏ ஓடுதா, ஏ ஓடுதா, அவளை பிடிங்க. கடவுளே, நல்லவளே, என் பிள்ளை தப்பிச்சிடட்டும்.
இங்க இருந்து தான் ஃபோன் பண்ணாங்க. யாருக்கு என்னாச்சு? யார் செத்து போனது?
இப்பதான் அவ தப்பிச்சு ஓடுதா. நீர் இவ்வளவு லேட்டா வந்திருந்தா எப்படி பிடிக்க முடியும்? போய் துரத்தி பிடிங்க.
அதுக்கு முன்னாடி பாடியை ஆம்புலன்ஸ்ல ஏத்தணும்.
ஐயோ தங்கராசா!
ஆம்புலன்ஸ் வந்து இவரை ஏத்திட்டு போங்க.
ஐயோ தங்கராசு, இப்படி போய் சேர்ந்துட்டியே. மட்டை, உங்க தங்கராச கொலை பண்ண நெட்டவள்ளியே வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அங்க ஒளிஞ்சு வாட்டி கட்டி நடிச்சதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். போலீஸ்ல போய் கொடுத்து அவளை நம்ம உள்ள தள்ளிடுவோம் வாங்க. சீ, குடும்பத்தை கெடுக்க வந்த பிசாச அவன் போய் சேர்ந்துட்டான். அதுக்கு நீ என் மருமகனை நான் ஜெயிலுக்கு அனுப்பணுமா?
நீங்க காப்பாத்த நினைச்சாலும் நாங்க விட மாட்டோம். அவங்க கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு உங்க மருமகளை நாங்க அரெஸ்ட் பண்ணாம ஓய மாட்டோம்.
ஐயா, அவ தெரியாம பண்ணிருப்பாயா. அவ பாவையா, அவ ஒரு வெகுளி.
வெகுளியோ செவுத்துல ஓடுற பள்ளியோ, அவ இன்னைக்கு செத்தா.
சபாஸ், சரியான போலீஸ் மீசக்காரரு.
உங்க பொண்ணுக்கு நீங்க யாராவது அடைக்கலம் கொடுக்கறதுன்னு தெரிஞ்சதுன்னா உங்களையும் பிடிச்சு உள்ள வச்சிருவேன். மொட்டை பாட்டி உங்களையும் சேர்த்துதான்.
அப்போ தங்கராசு உண்மையிலே செத்துட்டானா?
தங்கராசு உடலை நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வீட்டுக்கு அனுப்புவோம். உங்க மருமகளை வந்து அரெஸ்ட் பண்ண போறது உறுதி. யாராவது அடைக்கலம் கொடுத்தீங்கன்னா அம்புட்டு வரையும் உள்ள பிடிச்சி வச்சிருவேன். ஏம்மா, பின்னாடி நிக்கிற ஸ்லீவ்லெஸ், அந்த ஆதாரத்தை கொடுத்துட்டு போ.
இந்த உடனே வாரேன். சம்மந்தி அம்மா இப்படி ஆயி போச்சு. என்ன சொல்றதுன்னே தெரியலையே சம்மந்தி அம்மா. இந்த அவசர புத்தினால இப்படி சீரழிஞ்சு நிக்காளே. எப்ப பார்த்தாலும் கோபப்படவும் வார்த்தைகளை விடவும் பண்ணிக்கிட்டு இருந்தா இப்ப இப்படி கட்டையை கொண்டு அடிச்சு விட்டாளே. தங்கராசு வேற ரொம்ப பேசிட்டு இருந்தா. நான் தான் அவசரமா ஓடி வந்தேன்.
என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிட்டு நாங்க என்ன செய்வோம்?
வாங்க, தங்கராசு உடம்பு எங்க கொண்டு போறாங்கன்னு பாப்போம் வாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, தங்கராசு செத்திருக்க மாட்டான். கடவுளே, தங்கராசு பிழைக்கணும். கடவுளே, தங்கராசு சாவணும். சீ, கெட்ட எண்ணம் பிடிச்சவள, நீ எல்லாம் விளங்கவே மாட்ட. ஆமா, இனி உங்க குடும்பம் சூப்பரா இருக்கும். Jolly jolly jolly. இந்த சந்தோஷமான விஷயத்த இவளுக்கு கூட்டாளி கிட்ட போய் சொல்லணும். எப்ப என்ன சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்கி பொங்குதே. நெட்டவள்ளி ஓடிட்டாள், ஜெயிலுக்கு ஓடிட்டாள். Jolly jolly jolly. என்ன டீ, நாளுக்கு நாள் எல்லாரும் குறைஞ்சிட்டே வரீங்க. கீதா இல்ல, நெட்டவள்ளி இல்ல, சான்ஸ்ராணி இல்ல, சுந்தரி இல்ல, நீங்க மூணு பேர் மட்டும் உட்காந்துருக்கிய. ஆமாக்கா, இவ்வளவு ரெண்டு பேரும் எப்பவுமே வராதவளோ வந்திருக்காளுக. இவளுக்கும் இல்லைன்னா நான் மட்டும் தான் இங்கே வெயில உட்காந்துருக்கணும். இன்னைக்கு என்னன்னு ஒருத்தியே காணோம். அவ கீதா புருஷன் இன்னும் ஆஸ்பத்திரியில இருந்து வரலல்ல, அதுக்கு ஒத்தாசையா சான்ஸ் ராணி இருக்கா. நெட்டவள்ளி என்னன்னு தெரியல, ஆளையே காண பார்த்துட்டுங்க. எப்போ நேரத்துக்கு வந்து உட்காந்துருப்பாள மொத ஆளா, என்ன இன்னைக்கு என்ன ஆளையே காணோம். அவங்க வீட்டுக்கு புதுசா ஒரு தாத்தா வந்திருக்காருக்கா. அவரு வேலை செய்ய சொல்லி பாடாப்படுத்திட்டு கிடக்காருன்னு அன்னைக்கு சொல்லிட்டு கிடந்தா. என்னன்னு தெரியல, பத்திடுங்க. அந்த தாத்தா ஏதாவது குடைச்சல் கொடுத்துருப்பாரு. என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இவன் எதுக்கு இங்க வாரா? ஆ நல்லா இருக்கும்மா. ஒரு சந்தோஷமான விஷயம், உங்க ஃப்ரெண்டு நெட்டவள்ளிய போலீஸ் பிடிக்க போகுது. அவ காட்டுக்குள்ள ஓடிட்டா. அவ ஒரு ஆளை போட்டு தள்ளிட்டா. என்ன உளறிட்டு இருக்க? உளறல, புதுசா அவங்க வீட்டுக்கு ஒரு தாத்தா வந்தார்ல, அவரை கட்டையை கொண்டு அடிச்சு கொன்னுட்டா. போலீஸ் வந்துட்டு ஓடிட்டா. அதை எல்லாத்தையும் போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், எல்லாருக்கும் அனுப்பி விடுதே வாட்ஸ்அப்ல. என்னட்டி உளறிட்டு இருக்க? ஆமா உளருதாவோ, எனக்கு பைத்தியம்ல. இந்த வேகாத வெயில்ல வந்து உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு போறதுக்கு. நம்புனா நம்புங்க, இல்லைன்னா போங்க. அந்த தாத்தாவுடைய பாடியை எடுத்துட்டு போயிட்டாவ. அடுத்தது நெட்ட வெளியே போய் போலீஸ் பிடிச்சிரும். நீங்க எல்லாம் இறுதி ஊர்வலத்துல கிடந்து ஆடுங்கட்டி ஆடுங்க, சந்தோஷமா இருக்கேன். ஏட்டி இவன் சொல்றது எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்கிட்டி. எனக்கு என்னன்னு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குக்கா, தலையே சுத்துத. எங்க போறது? ரொம்ப தலை சுத்த வேண்டாம், எங்க போறதுன்னு நானே சொல்லுவேன். நேரா போலீஸ் ஸ்டேஷன் போங்க. ஏன்னா அங்கதான் அந்த தாத்தாவை கொண்டு போயிருப்பாவ. அங்க கொண்டு போயிருப்பாவளா இல்ல ஆஸ்பத்திரி கொண்டு போயிருப்பாவளான்னு எனக்கு தெரியல. ஆனா எங்கேயாட்டு போங்கட்டி. ஏட்டி இவன் இன்னும் உளறதான்னு எனக்கு புரியலட்டி. ஆமா அப்படி எதுவும் செத்து போயிருந்தாருன்னா ஆஸ்பத்திரிக்கு தாண்டி கொண்டு போயிருப்பாவ, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு. கடவுளே, என்னது இது, எனக்கு பயமா இருக்க. சரி சரி பயப்படாத, வா என்னன்னு போய் பாத்துருவோம். இம்மாடியோ என்ன நடக்குனே தெரியலையேக்கா.
இந்த பியாதியில் போகிற கிழவனால இப்படி காட்டுக்குள்ளே வந்து ஒளிய வேண்டியதாக போச்சே. அப்படியே விட்டிருந்தா இன்னும் ஒரு வருஷத்துலேயோ 6 மாதத்துலேயோ செத்துருப்பான். தேவையில்லாமல் அடித்து இப்படியே ஆயிட்டேனே. சார், கோவத்தை நம்ம கட்டுப்படுத்தலைன்னா எவ்வளவு பிரச்சனையாகுது வாழ்க்கையில். கடவுளே, நான் இப்படியே காட்டில் அலைய போகிறேன்னா. இந்த வீரப்பண்ண உயிரோடு இருந்திருந்தா கூட நமக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்துருப்பாரு போலுக்கு. அவருக்கு எங்களை சேர்ந்து பெரிய ஆளாக இருக்கலாம். அவரும் இல்லை. காட்டு குரங்குக்கிட்ட மாட்டிட்டு சீரழிய போகிறேன். கடவுளே, இது எங்கன உள்ள காடுன்னே தெரிலையே. நான் பாட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேனே. எம்மாடி இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. ஐயய்யா, ராத்திரி ஆனால் பயமாக இருக்குமே. கால் போன போக்கில் போவோம். ஐயோ கடவுளே, எங்கள் பாபு மனசானி என்ன நினப்பாரு? என் பிள்ளை நீ தேடுமே. ஓடு ஓடு நெட்டவள்ளி ஓடு, கடைசி வரைக்கும் ஓடு, மாட்டாமல் ஓடு. இந்த மாதிரி அழகான இடத்துக்கெல்லாம் என் புருஷனோடையும் இல்லைன்னா என் ஃப்ரெண்ட்ஸோடையும் வரணும். இப்படி ஒத்தையில் வரும்போது பார்க்கறதுக்கு பயங்கரமாலாம் இருக்குது.
ஓ.
யாத்தாடி, நரி பூனை நாயெல்லாம் ஊழ குலைக்குத. எம்மா இன்னைக்கு எதுக்கிட்ட மாட்டிட்டு சாவ போறனோ தெரிலையே. எந்த மிருகம் திங்க போதோ தெரியலையே கடவுளே.
ஊ
பியாதியில் போகிற பியாயே என்ன கற்று கத்துது எப்பாடி. திங்கிறதுக்கு இந்த காட்டில் ஒன்றும் இல்லையா? ஒரு பழங்களும் தொங்குச்சுன்னா பறித்து திங்கலாமே. இது என்ன அழகான இடம்! எப்பா என்ன அழகாக தண்ணி ஓடுது. ஒத்தையடி பாதையில் ஒத்தையில் போகிறவளே, கரடி வந்து வழிமறிச்சா காட்டுக்குள்ளே என்ன செய்வ? கரடி வந்து வழிமறிச்சா என்ன செய்ய? அது கையில் அடி வாங்கி சாவ வேண்டியதான்.
ஈஹா ஈஹா ஹூ ஈஹா ஈஹா ஹூ.
ஆற்றை கடந்து காட்டை கடந்து மலையை கடந்து எங்கே போவ? இந்த கடவுளுக்கு கண்ணே கிடையாது. நமக்கு சோதனை மேலே சோதனையே கொடுப்பாரு. எங்கே போகிறதுனே தெரியலையே. பசி வேற உயிரை கொல்லுது.
ஈஹா ஈஹா ஊ.
ஐ, எவ்வளவு அழகான தண்ணி! எம்மந்த தண்ணியை விட்டுட்டு எப்படி போக மனசு வரும்? ஒரு குளியலை போட்டுருவோம். ஆத்துக்குள்ளே ஐலசா ஐலசா. என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கிடலாம். இப்படி ஒரு இடத்தையும் நம்ம தேடினாலும் கிடைக்காது. இங்கே எவ்வளவு நேரம் உருண்டு உருண்டு குளிக்க முடியுமோ குளிச்சுட்டு போகிற வழியில் துணியை காய வச்சுட்டு போயிட வேண்டியதுதான். ஜாலி ஜாலி ஜாலி, தண்ணி தண்ணி தண்ணி. உமாபட்டி கிழவனை கொன்னதுக்கு இப்படி ஒரு அழகான இடத்த பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்க. இதை நான் கொல்லாமல் பார்த்துருந்தேன் என்ன சூப்பராக இருந்திருக்கும். நம்ம அக்காமார்களோட வந்து இங்கே அழகாக குளிச்சிருப்பேனே. இப்போ ஒன்றும் கெட்டு போகல. இந்த இடத்த நல்ல ஞாபகம் வச்சுருக்கேன். ஒரு நாள் இங்கே வந்து ஆட்டம் போட்டுற வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி நான் ஜெயிலுக்கு போயிடுவேனே கடவுளே. ஐயோ, என்னுடைய வாழ்க்கை இதோட முடிய போதா? ஐயையோ, நான் எங்கே ஓடி போய் ஒளிஞ்சாலும் என்னை எப்படியாட்டும் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிடுவாங்களே. ஐயையோ, என் சந்தோஷம்லாம் முடிய போதே. இந்த கிழட்டு பையன் காலடி எடுத்து வச்சானா அன்னையோடைய சந்தோஷம் போயிட்டு. ஐயையோ, கிழவன் ஒரேடியாக போய் சேர்ந்துட்டானே. நாளைக்கு சாவ போகிற கிழவனை இன்னைக்கு கொண்டு விட்டனே. போதும் போதும், போலீஸ் வந்துட போது. ஓடு நெட்டவள்ளி ஓடு, குளிச்சது போதும் ஓடு.
ஈயா ஈயா ஓ. அழகான பொண்ணு ஓடுது.
யாத்தாடி, நல்ல இருட்ட ஆரம்பிச்சிட்ட. இப்போ இந்த இடத்தெல்லாம் பார்க்கறதுக்கு பயங்கரமாலாம் இருக்குது. எம்மா, இருட்டில் தான் இதாட்டும் மிருகங்கள் அலையும், பிறப்பு ஏயெல்லாம் அலையும். எங்கேருந்து எது தாக்குன்னு சொல்ல முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல நெருப்பை கொளுத்திட்டு உட்காந்துரு நெட்டவள்ளி. பேசாமல் இந்த இடத்துல விடிகிற வரைக்கும் உட்காந்துட வேண்டிதான். விடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு யோசிப்போம். இடம் பயங்கரமாக இருக்க. இந்த நெருப்புலாம் அணையிற வரைக்கும் தான் விலங்குகள் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் சிங்கம் வருதோ புலி வருதோ கரடி வருதோ பியாய் வருதோ தெரிலையே.
எது வந்தாலும் சரி, ஒரு கட்டையை கொண்டுட்டு அடித்து விரட்டிட வேண்டியதான். எம்மாடி, இன்னைக்கு ராத்திரி பூரா தூங்க முடியாது போலயே. இப்படி மாட்டிக்கிட்டேனே கடவுளே. சரி, செத்த நேரம் கண்ணாசந்து படுப்போம். கொஞ்சம் தள்ளியே படுப்போம். அப்புறம் தூக்கத்தில் உருண்டு போய் நெருப்பில் விழுந்துடக்கூடாது எம்மாடியோ. கடவுளே கடவுளே, எல்லா கடவுளும் காப்பாற்றுங்க. அல்லா கடவுளே, இயேசு கடவுளே, முருகன் கடவுளே, அம்மன் கடவுளே, எல்லா கடவுளையும் கேட்க என்னைய காப்பாற்றுங்க. என்னைய இந்த பழியிலிருந்து காப்பாற்றுங்க. அந்த கூமா பெட்டி கிழவனுக்கு உயிரை கொடுங்க. நாளைக்கு நான் நிரபராதின்னு வெளியே வரணும். என்னால் ஜெயிலெல்லாம் போய் இருக்க முடியாது. எனக்கு வெளியே ஒரு நாள் கூட சுத்தாமல் வாழவே முடியாது. எனக்கு கீதாக்கா, அதுக்கப்புறமா பங்கஜாக்கா எல்லாரோடையும் சேர்ந்து அலையணும், சுற்றணும், சந்தோஷமாக இருக்கணும். பாபுவோட 100 வருஷம் வாழணும். இது என்ன உருட்டு, 100 வருஷம் வாழணுமாம? அதெல்லாம் வேண்டாம். இந்த ஒரு ஜென்மமே அவரோட போதும். அடுத்த ஜென்மத்தில் நமக்கு ஏதாவது பெரிய சினிமா நடிக்கிற மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கட்டும். ஒரு அஜித்து, விஜய், ஜூரியா, ஆர்யா இப்படி கிடைச்சா நல்லா இருக்குமே. சரி, முதல்ல இந்த ஜென்மத்தில் தப்பிப்போமான்னு பார்ப்போம். கடவுளே, உங்கள் மேலே பாரத்தை போட்டு உரங்கதான் என்னைய காப்பாற்றி விடுங்கோ.
<laughs> பொண்ணு தூங்குது.